பாக்கியநாதன் சார். என் சொந்த ஊர் ஆற்காடு. ஆற்காடுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு ஏழு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் உள்ளடக்கிய கிராமம். நான் சென்னைக்கு வந்து எப்படி ஒரு நாற்பத்தி மூணு வருடம் ஆனது. என்னுடைய பணி வந்து பஞ்சாலை பிஎன்சி மில்லில் தான் துவங்கியது. மேலும் மில்லு மூடிய காரணத்தால் ஒரு பேட்ரி கடையில் நான் மேனேஜராக இருக்கேன் நாற்பது வருஷமாக. அதை பிறகு இப்போ வந்து அரிமா சங்கத்துடைய தலைவர், இந்த வருஷம் மெட்ரோ ஈஸ்டுடைய அரிமா சங்கத்துடைய தலைவர் லயன்ஸ் கிளப்பில். இப்போது இந்த வருடம் முடிந்த வருடம் அடுத்த வருடம் எனக்கு ஜோன் பதவி கொடுத்துருக்காங்க. எங்கள் என்ன என் சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை கோயில்களுக்கும் என் சொந்த மண்ணின் மண்ணின் மைந்தன் நான். அந்த கோயில்களுக்கும் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு அன்பளிப்பு அளித்து வருகிறேன். இன்றைக்கும் என் ஊர்லேருந்து ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. கோயிலில் திருவிழானாங்க. அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தான் நான் வந்தேன். மேலும் இந்த அரிமா சங்கத்தில் வந்ததால் தானம் தர்மம் உதவி பண்ணக்கூடிய மோட்டிவேஷன் எனக்கு வந்ததால் எல்லா உதவிகளையும் பண்ணுறேன். இவர் என்னுடைய மருமகனுடைய என் மருமகனுடைய தம்பி இவர். அதனால் இவருடைய நீண்ட நாளாக என்னை அழைச்சிருந்தார், என்னுடைய ஃபங்க்ஷனில் வந்து கலந்துங்க மாமா அப்படின்னு. இன்றைக்கி அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இப்போ கூட நான் நேராக என்னது பாம் குரோ ஹோட்டல்லேருந்து தான் வரேன். லயன்ஸ் கிளப்புடைய மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு தான் இங்கே வந்து கலந்துக்கிறேன். அடுத்தது டி நகர் போயின்னு இருக்கு. இப்போ த்ரீ லயன்ஸ் கிளப்புடைய பிரசிடென்ட் இதுக்காக போயிருக்கேன். வேறு என்ன விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
பாத்தீங்கன்னா தற்காப்பு கலையில
பெண் பிள்ளைங்களை இவர் உருவாக்குறது பெரிய, அவருக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த காலத்தில் வந்து தற்காப்பு முக்கியமானது. அந்த தற்காப்பு வந்து பிள்ளைங்க மூலியமாகவும் இந்த சிலம்பாட்டத்தின் மூலம் தெரிவிக்கிறதால அந்த பிள்ளைகளுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் மற்றபடி ஒரு ஊக்குவிக்கிற தன்மையை இருக்கின்ற சந்திரமோகன் அவர்களுக்கும் இந்த உதயகுமாரப்பா உதயகுமாருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேட்டி நீங்கள் கேட்டதுக்காக இடங்க நான் கொடுத்ததுக்கு உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரிமா சங்கம் தற்காப்பு கலைக்கு வந்து எவ்வளோலாம் ஊக்குவிக்கிறீங்க?
இல்லை, இங்கே இதுவரை எங்ககிட்ட எதிர்பார்த்து வரல. நாங்கள் ரெட்ஹில்ஸ் கிளப்பில் பண்ணோம்.
இல்ல இதுக்கப்புறம் பண்ற மாதிரி இருந்தா
ஆ பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் வந்தால் நாங்கள் எங்களை அணுகி வந்தால் நாங்கள் செயல்பட காத்திருக்கோம். இன்றைக்கி நான் வந்து டைரியில் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கேன். இவருடைய இது சிலம்பாட்டத்தை நான் வந்து என்னுடைய முழு பேஜில் போகிறதுக்கு ஆசைப்பட்றேன். அடுத்து அவர்கிட்ட அவர் பேட்டி அவருடைய இது வாங்கி நான் அதை போட்டுருவேன். இந்த வருஷம் டைரியில் அவர் பேர் அவருடைய விமர்சனம் வரும்.
அப்படின்ற மாதிரி.
ஆஹ் இன்னி- இன்- இன்று பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்பும் Traditional Sports Association of India சார்பில் இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து ஆறுநூறு ம- ஆறுநூறு ஆறுநூறு மணி நேரம் சிலம்பம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி ஒரு மாபெரும் உலக சாதனை படைத்திருக்காங்க எட்டு மாணவர்கள் வந்து அந்த ஆறுநூறு மணி நேரம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. உலக அளவில் வந்து யாருமே அது பண்ணக்கூடாத ஒரு பெ- பண்ணவே முடியாத ஒரு சாதனையை தான் நம்ம தமிழகத்தை சேர்ந்த சீரும் சிறப்பு குழுக்களுடைய மாணவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து எங்களுக்கும் சிலம்ப ஆசான்களுக்கும் மூத்த ஆசான்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு பெருமை பெருமை வரக்கூடிய அளவுக்கு எங்க சிலம்பம் குலத்தில் இருக்கிற மாணவர்கள் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த அளவில் வந்து நாங்கள் வந்து ஆயிரத்து மணி ஆயிரத்தி நூற்றி முப்பது மணி நேரம் வந்து அடுத்த ஒரு மைல் ஸ்டோன் எடுத்து வைக்கலான்ற ஒரு முயற்சியில் இருக்கோம். திருக்குறளை மையமாக வச்சு தான் இந்த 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 உலக இந்த உலக சாதனை நாங்கள் முன்னெடுத்தோம். முதல்ல பன்னெண்டு மணி நேரம் பண்ணோம், அப்புறம் நூறு மணி நேரம் பண்ணோம், இப்போ அறுநூறு மணி நேரம் உலக சாதனை இருபத்தஞ்சு நேரம் தொடர்ந்து நான் ஸ்டாப்பா இரவு பகல் பார்க்காம நம்ம எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் ஸ்டாப்பா பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு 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 ஸ்பெஷலான நியூஸ் என்னன்னா, ஐம்பத்தி மூணு வயது உள்ள ஒரு டீச்சர் அவங்க வந்து இந்த உலக சாதனையில பங்கேற்றிருக்கிறாங்க. அது ஒரு பெருமைக்குரிய உள்ள ஒரு விஷயம் தான். எந்த அளவுக்கு உணவு உடை முக்கியமோ படிப்பு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலா வந்து தற்காப்பு கலை முக்கியம். இந்த காலத்து ஜென்ரேஷன் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். உங்க ஊடக நண்பர்கள் நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நிறைய நம்ம சமுதாயத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால ஒரு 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 ஆளுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி ஒரு கண் எஜுகேஷன், இன்னொரு கண் வந்து தற்காப்பு கலை. Self defence very must.
இப்போ இருக்கிற சமுதாயம் பார்த்தீங்கன்னா சீரழிந்து தான் போயிட்டு இருக்காங்க. த- த- தவறான போதை பழக்கத்தை தான் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த சிலம்பம் கற்றுக்கொள்வதனால அவங்களுடைய உடலும் மேம்பட்ட, அவங்களுடைய மனசு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
முதல்ல நீங்க சிலம்பம்னு தாண்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்னாலே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட்டே என்னன்னா தோல்வியை தோல்வி கண்டு துவண்டு போகாம அடுத்த கட்டங்களை நோக்கி முன்னேறுவாங்க. அதுல சிலம்பப்பட்ட கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் தோன்றிய கலை, ஆயக்கலை மூத்த கலை, போர்க்கலை முந்தைய கலை அப்படின்னு சொல்லி சிலம்பத்துக்கு ஒரு வரலாற்று ஒன்று இருக்கு. அது ஏன் நம்ம கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் தோன்றிய கலை, கல்லும் கல்லும் மண்ணும் என்னென்ன ஒரு வருஷம் தெரிவித்து சிலம்பக்கலை தோன்றிருக்கிறது வரலாறு. அதனால நம்மளோட தாய் கலையா சிலம்பக்கலையை கற்றுக்கிறது நமக்கு பெருமை பெருமிதமான விஷயம் தான். சிலம்பம் வந்து கடல் போன்றது. நீங்க அதை வந்து எண்ணிலடங்காத வித்தைகள் அதுல வந்து நம்ம அதில் பார்க்கலாம். அதனால சிலம்பம் வந்து ஒழுக்கம், நேர், விசுவாசம், குரு பக்தி, இது எல்லாத்தையுமே அடங்குனதுதான் சிலம்பம். எல்லா கலைகளுக்குமே மூத்த கலை தாய் கலை சிலம்பக்கலை. அதை கத்துக்கினா ஒழுக்கத்துக்கு பேர் போல இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ்லையுமே சிலம்பத்துக்கு வந்து இடஒதுக்கீடு இல்லாம தான் இருந்தது. இப்போ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு மூணு சதவீதம் இடஒதுக்கீடுல சிலம்பத்தை இணைச்சிருக்காரு. சிலம்ப கோட்டா, அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டால சிலம்பத்தை ஆட் பண்ணியிருக்காரு. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமைக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இதற்கு இது நாங்கள் விளையாடக்கூடிய விளையா மாணவர்களாக இருக்கும் போதெல்லாம் இடஒதுக்கீடு இல்லை சிலம்பத்தில். அவர் ஆட்சிக்கு வந்த பேர் மூணு சதவீதம் இட இடஒதுக்கீடு சிலம்பத்துக்கு வழங்கினாரு. அதே போல அடுத்த கட்டமாக என்ன பண்ணால் ஒலிம்பிக்கில் வந்து சிலம்பத்தை இணைக்கணும். அது இன்னும் சிலம்பம் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் ஆசான்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அதை நம்ம ஒரு கோரிக்கையாக இந்த தருணத்தில் நம்ம வைக்கிறோம். அது.